ஶ்ரீ குபேர சாய் ஆலய பிரதிஷ்டை, விநாயகர் ஆலய பிரதிஷ்டை, அணைக்கட்டு, பட்டாபிராம். திருமதி சாந்தகுமாரி அவர்கள் தலைமையில் குமார் அவர்கள் மேற்பார்வையில் நிபுதி சித்தர், குங்கும ஒளி சித்தர், ஆனந்த சித்தர், கொல்லிமலை சித்தர், யோக சித்தர் என வராகி சித்தர் என பலர் வருகை புரிந்து, மேலும் ஸ்ரீ ராஜாமா சித்தர், ஆதி சித்தர், வர்ம யோகி சித்தர் உடன் எஸ்ஆர்விஜி, மேலும் ஊர் பெரியோர்கள் சான்றோர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். உடன் அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்றது.
வாங்கி தரேன் மாமா.
தோல் வேணுமா? தோல் வேணுமா? சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க, சொல்லிடுங்க, சொல்லிடுங்க.
அதெல்லாம் ஆதி ஆதி சித்தருக்கு தனிக்கு ஒன்று நான் தான்மா. ம்.
அவனே கூப்பிடுறான். இதை பார்த்து முடிச்சுட்டு
இரவு பத்து முப்பது மணி வரைக்கும் சாப்பாடு. வாங்கிட்டு வந்து ஊத்தலாம், பொதுவில் ஊத்த முடியாது. அவங்க பிரார்த்தனைக்கு அவங்க வாங்கி ஊத்தலாம். இளநீர் அபிஷேகம் பொதுவில் இல்லை, அவங்கவுங்க வாங்கி ஊத்திக்கணும்.
நீ ஒவ்வொருத்தருக்கும் நீ குடி. ஆமா,
கர்நாடகா அன்னபூரணி போயிருக்கீங்களா?
வாக்கு. வேற எதுவும் கேட்கல.
சித்தர்கள் பண்ற அபிஷேகம் இது. இன்னொரு தடவை இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. இது மானசீகமானது. இதுல வந்து ஒரு முப்பது ரூபாய் வேலையை முடிக்கலாம். இல்லைன்னா முப்பதாயிரம் செலவு பண்ணி ஒரு அபிஷேகம் பண்ணலாம், சிரமம்.
அண்ணா டேபிள் வச்சிருங்க. அதை டேபிள டேபிள் வச்சிருங்க.
அம்மா கூப்பிடுறாங்க பாரு. நீ அதே ஊத சொல்லு.
தொட்டு கொடுத்தானா போதுமா? நீ ஊத்துமா?
ஆ ஊத்து. ஓம் ஓம் விக்ன விநாயகாய நமோ நமகா.
ஊத்திட்டீங்களா? டேபிள் வச்சிருங்க, டேபிள் வச்சிருங்க. வேற யார் இருக்கா?
அது வராங்க வராங்க, வருது வருது, வாங்கிட்டு வராங்க வாங்கிட்டு வராங்க.
அம்மா இளநீ முடிஞ்சுங்களா? நம்ம விநாயகர் இங்கதான் இருக்கு. எப்போ வேணா கும்பிட்டு மக்கள் கும்பிட்டு போகணும்.
ஓம் கம் கணபதியே நமோ நமகா. ஓம் அகே ஓம்.
வேற யாரா இருக்காங்களா?
வாங்க வாங்க வாங்க.
சுவாமி யாராவது இளநீ வச்சிருக்கிறீங்களா கையில? இளநீ இருந்தா வாங்க.
வாங்கிட்டு தான் வரணும், வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. இது ஒரு அரிய வாய்ப்பு. இளநீர் வாங்குறவங்க வாங்கி பண்ணலாம். ஒரு சில நிமிடங்களே அந்த வாய்ப்பு, அதுக்கப்புறம் இல்லை.
ஓம் கம கணபதி போற்றி, கம கணபதி போற்றி, கம கணபதி. ஓம் இல்ல,
ஓம் சுக்லாம்பரம் விஷ்ணு சசிவர்ணம் சர்வஜம் பிரசன்னம் தாச சாந்தியே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. ஓம் கணபதியே நமோ நமகா. டேபிள் மேலே வைங்க, இளநீர் டேபிள் மேலே வச்சுருங்க. ஓம் கம் கணபதியே நமோ நமகா.
ஓம் மகா கணபதி.
மகா கணபதியே நமோ நமகா. சகல ஐஸ்வர்ய ஆசீர்வாத பிராப்திரஸ்து.
டேபிள் வச்சிருக்க.